புத்தாண்டு நம்பிக்கையின் நங்கூரங்களை நாள்காட்டியின் புது வாசனையில் பதியமிடும் நாள். வலிகளின் வரலாற்றை வெளியேற்றி ஒளி வீசும் கனவின் திரியேற்றி வைக்கும் நாள். இந்த புத்தாண்டு தினங்களை செலவிட்டு மனங்களை சம்பாதிக்கும் ஆண்டாக மலரட்டும். மாதங்களை செலவாக்கி மனிதத்தை உருவாக்கும் வருடமாய் வருடட்டும். வெறுப்புகளின் வேரறுத்து கனிவின் கனி விளைவிக்கும் ஆண்டாக கனியட்டும். வேற்றுமைகளின் தொற்று நோயிலிருந்து இதயம் விட்டு விடுதலையாகும் ஆண்டாய் மலரட்டும். பதவிகளை நோக்கிய பாய்ச்சலை நிறுத்தி உதவிகளைச் செய்யும் பரிவினை பயிரிடுவோம். புத்தாண்டு ஆடைகளின் வனப்பில் அல்ல, புன்னகை விதைக்கும் உள்ளத்தின் நினைப்பில். புத்தாண்டு தள்ளுபடி கடைகளில் தள்ளி நகர்த்த வேண்டிய தினமல்ல, பொழுதுபோக்கின் புகைபோக்கிகளில் எரித்து கரிக்க வேண்டிய தினமும் அல்ல. இது தூக்கத்திற்காய் விடப்பட்ட துக்க தினமல்ல, சோம்பேறித்தனத்தை சொரிந்து கொள்ள கிடைத்த வெறுமையின் நாளும் அல்ல. இறைவன் நமக்காய் அருள் நீட்டி நிரப்பும் வருடத்தின் தொடக்கம். ஒரே ஒரு கேள்வி நம்மையே கேட்போம். கடந்து போன வருடத்தில் வன்மத்தின் வாழ்விலக்கி பாசத்தின் பாதம் பதித்தேனா? இல்லையேல் இந்த ஆண்டேனும் பகையின் தலை நசுக்கி மனிதத்தின் மகத்துவம் கற்போம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.